மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலும் அந்த பூங்கா நகர பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது முனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடங்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வளங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் வீரர் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. அண்ணே, நிக்கிறோம், கொஞ்சம் உட்காருங்க. மாடு தெரிய மாட்டேன் அண்ணா, கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க. கோச்சுக்கிறாங்க, உட்கார்ந்து பாருங்க. முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal நண்பர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே அந்த கொஞ்சம் வெளிப்படுத்துங்க. திருமணப்பதியை நீங்க வந்துருங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதிலே விழாவினை சிறப்பிக்க வருகை தந்துள்ள தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், வாடிவாசல் புகழ் அன்பு சகோதரர் GM Udaya brothers Munikkalu Sarath அவர்களை விழாக்குழுவின் சார்பாக எங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். ஒரு சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
உத்தங்குடி ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது மொழி காலை.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ஒட்டும் காலை என எட்டு நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழரின் வீரத்தை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக,
நிகருக்கு நிகர் தீயாக,
நேருக்கு நேர் பேயாக,
உடல் சற்றும் தேயாமல் சுற்ற
சிதல் சத்தம் ஓயாமல்.
ஒழிக்க
வீராதி வீரனை வெல்ல
வென்றெடுப்போர் வரலாற்றில் பேர் சொல்ல
என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக வரலாற்றில் ஒரு மாடு எந்திரிச்சு விட்டது. சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக வரலாற்றில் ஒரு மொழிக்காக கோவில் கட்டிய தாய்மொழி தமிழுக்காக கோவில் கட்டிய சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
கல்லல் அருகாமையில் உள்ள பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள கல்லல் அருகாமையில் உள்ள பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு இன்றைய களம் 101வது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நெருங்க நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கிடாமுத்து ஆட்ட நாயகன் பிரதீப் சண்டியர் கருமறை நினைவாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம்.